அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Kathir channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீக்கொன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் வந்துட்டு தீக்கொன்றை. இதனுடைய மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா மயில் கொன்றை. பொதுவாகவே வந்துட்டு மயில் கொன்றைன்னு தான் எல்லாருமே வந்துட்டு சொல்லுவாங்க. இதனுடைய வேறு பெயர்கள் வந்துட்டு கொன்றை, மயில் கொன்றை, நெருப்பு கொன்றை. ஏன்னா நெருப்பு கொன்றை அப்படிங்கிறது எதனால் வந்ததுன்னா, இதனுடைய பூக்கள் பார்க்கறதுக்கு நெருப்பு மாதிரி இருக்கும், நல்லா ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அதனால தான் வந்துட்டு நெருப்பு கொன்றை அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய வகைகள் வந்து பல வகைகள் இருக்குது. அதில் சில பெயர்கள் மட்டும் பார்க்கலாம். சிறுகொன்றை, பெருக்கொன்றை, கருங்கொன்றை, செங்கொன்றை, மயில் கொன்றை, புலிநக கொன்றை, மஞ்சள் கொன்றை, சரக்கொன்றை, மந்தார கொன்றை, இந்த மாதிரி இன்னும் நிறையவே இருக்குது வகைகள். இன்னைக்கு நம்ம சேனலில் மயில் கொன்றை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த பூக்கள் வந்து நல்லா ஆரஞ்சு நிறத்தில் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. அதனுடைய காய் பாருங்கள். இதனுடைய காய்கள் மூலயமா தான் வந்துட்டு இது வந்துட்டு இனப்பெருக்கம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் காய்கள் மூலம் மட்டுமே இல்லாமல் இதனுடைய தண்டுகள், அதனுடைய செடி வந்துட்டு நம்ம உடச்சி வேற எங்கன்னா வச்சா கூட, அதனுடைய தண்டு வச்சா கூட உடனே வந்துட்டு செடி வந்து நல்லாவே வளரும். அதனால நீங்கள் வந்துட்டு விதைகள் மட்டும் இல்லாமல் இதனுடைய தண்டு பயன்படுத்தி கூட நீங்கள் வந்து செடியை வளர்க்கலாம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அழகுக்காக வந்துட்டு வச்சுருப்பாங்க இந்த செடி. இது வந்துட்டு ஒரு சிறிய மரம் வகையை சார்ந்தது தான். இதை வந்துட்டு பார்க்கில் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாலையோர பகுதியெல்லாம் வந்துட்டு வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே கண்டிப்பாக இது வந்து நம்ம பார்த்துருக்கலாம். இன்னைக்கு இதனுடைய மருத்துவ குணங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இதனுடைய பயன்கள் மட்டும் பார்க்காம பெண்கள் வந்துட்டு இந்த மரத்தினுடைய எந்த ஒரு பகுதியுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து பயன்படுத்தவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மயில் கொன்றையினுடைய எதனா மருந்தோ இல்லைனா இதனுடைய பட்டை, வேர், பூ எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சரி பெண்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. கருக்கலைப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் மயில் கொன்றை. அதனால் கர்ப்பிணி பெண்களோ இல்லை இளம் வயது பெண்களோ யாரும் வந்துட்டு மயில் கொன்றையை பயன்படுத்த வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வேர் பகுதியை கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. வேர் பகுதியை பயன்படுத்தினா கருக்கலைப்பு ஏற்படும். இந்த மரத்தினுடைய பக்கத்தில் கூட வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து போகாதீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இதில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அடுத்து வந்து நம்மளுடைய மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம், தீக்கொன்றை பற்றி. இப்போது இது நமக்கு எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காச நோய், அது மட்டும் இல்லாமல் வாய்வு கோளாறு, மலேரியா, கிருமி தொற்று, மூச்சுக்குழாய் அலர்ஜி, கல்லீரல் அலர்ஜி, அதோட பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு வந்து நமக்கு சரியாகிறதுக்கு மயில் கொன்றை தான் பயன்படுது. இப்போது குடற்புழுக்கள் நமக்கு ஏற்பட்டதுன்னா கூட மயில் கொன்றையை பயன்படுத்தி நம்ம வந்து கண்டிப்பாக சரிப்படுத்த முடியும். இருமல் இதெல்லாம் வந்து நமக்கு சரியாகிறதுக்கு நம்ம மயில் கொன்றையை பயன்படுத்தலாம். இப்போது இதனுடைய இலையை பயன்படுத்தி நமக்கு எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்க்கலாம். இதனுடைய இலையை வந்து சிறிதளவு எடுத்துக்கோங்க. அந்த இலையோடு சேர்த்து மஞ்சள் இரண்டையும் நல்லா அரைச்சி நமக்கு வந்து தோலில் எதனா வந்துட்டு ஸ்கின் அலர்ஜி எதனா ஏற்பட்டதுன்னா, இப்போ சொறி, சிரங்கு, படை, புண்கள் இந்த மாதிரி நமக்கு எதனா பிரச்சனை இருந்ததுன்னா இதை வந்துட்டு நல்லா அரைச்சி அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சிட்டு வெந்நீரில் நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாகவே சரியாகிடும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்துட்டு நீங்கள் மயில் கொன்றையினுடைய இலையை பயன்படுத்தி சரிப்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இதனுடைய வேர் பட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த வேர் பட்டையை ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு ஒரு சிறிதளவு நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுப்போக்கு வந்து சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கோளாறு ஏதாவது இருந்ததுன்னா கூட வேர்பட்டையை பயன்படுத்தி நீங்கள் வந்து சரிப்படுத்திக்கலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய இலை இருக்கு இல்லைங்களா, இதனுடைய இலையை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு அடுத்து பார்க்கலாம். இலையை வந்து ஒரு சிறிதளவு பறித்து வெந்நீரில் போட்டு நல்லா கஷாயம் மாதிரி காய்ச்சி அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஒரு சிறிதளவு மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குடற்புழுக்கள், வயிற்றுப்போக்கு, கல்லீரல் அலர்ஜி, வயிற்றுப்புழு இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாகிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பூ வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிறதுனால பெண்கள் வந்துட்டு பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், நீங்கள் சாமிக்கு கூட வைக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி வந்துட்டு பெண்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம். பூ அழகாக இருக்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு போகாதீங்க. கருக்கலைப்பு ஏற்படுறதுனால பெண்கள் தயவு செய்து இந்த மரத்தினுடைய பக்கத்தில் போகாதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், போக வேண்டாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில மூலிகைகள் பற்றி சில குறிப்புகளை வந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸ் வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதனுடைய கமெண்ட்லாம் வந்து நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சாய்ராம்.